நீங்கள் அங்கே தள்ளி வண்டி விடுங்க.
வீட்டுக்குள்ள போக முடியல, எல்லாம் தண்ணி நீச்சல் அடிச்சு
இன்ன வரைக்கும் சரி யாருமே தெரியல. நாங்க பிள்ளை குட்டி அழைச்சிட்டு விடிய காலையில நைட்டு ஒரு மணிக்கு வீட்டை விட்டு வெளியே கோயில்ல தண்ணி மண்டபத்தை வந்து தங்க வச்சாங்க.
அண்ணா, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
இருக்க பாத்ரூம் கிடையாது. வயசு பிள்ளைகளை வச்சு நாங்க எங்க போவோம்?
ஒண்ணும் இல்ல,
ஆளுங்க புள்ள புள்ளுமே ஆம்பளைங்க இருக்காங்க. பொம்பளை பிள்ளைங்க ஒண்ணுக்கு இருக்க போய் கேட்டோம்னா என்ன சொல்றாங்க? மண்டபத்துல இருக்கவே இடம் கொடுத்துருக்காங்க. சார்ஜ் போட
என்ன சாப்பாடு
வெறும் சாப்பாடை மட்டும் கொடுத்துட்டு போறாங்க. எங்க போவோம்? எங்க போவோம்னு சொல்லுங்க. எந்த இதுவுமே இல்ல.
போட்டுக்க ட்ரெஸ் இல்ல, யாருக்குமே ஒரு போர்வை இல்ல, ஒரு இல்ல, எல்லாம்
ஒரு ஒரு ஆளா பேசுங்க.
உள்ள வந்து பாருங்க.
ஒரு ஆள் பேசுங்க.
இந்த வணக்கம்
ஒரு மோட்டர் வச்சு அடிக்க கூட ஆள் வர மாட்டேங்குது.
அம்மா, அம்மா, வணக்கம்.
மோட்டர் ரிப்பேரு எதுவுமே சரி
நாங்க ஒண்ணும் செய்ய மாட்டோம்.
ஒரு ஆள் பேசுங்க.
அப்போ தொடர்பு வேலைகள் நிறைய இருந்தது, தெரியல. ஆனா இந்த ட்ரிப்பு தகவல் கூட எங்களுக்கு தெரிவிக்கல. தகவல் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நாங்க உஷாராயிருப்போம், பொருளை காப்பாத்திருப்போம்.
காப்பாத்திருப்பீங்க, ஃபேமிலி.
இரு, இரு, இருங்க, சொல்லி முடிக்கிறேன். சொல்லி முடிக்கிறேன், இருங்க. தண்ணி இவ்வளவு திறக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல.
இருந்து வந்துச்சு தண்ணி எல்லாம்?
அவங்க மைக் செட் தொழில் பண்றாங்க, ஆட்டோ வச்சு பண்றாங்க, எல்லாம் நஷ்டம். எந்த ஒரு இன்சூரன்ஸ் கிடையாது.
பாருங்க.
ஓட்டு காசு கொடுக்கறதுனால ஏமாந்து நீங்க போடுறதுனால
அது பண்ற முதல் முட்டாள்தனம் அதுதான்.
இவங்க எல்லாம் உங்களை ஏமாத்துறாங்க, புரியுதுங்களா உங்களுக்கு?
எல்லா ஆளுங்களுமே பண்ற ஒரே முட்டாள்தனம் அதுதான்.
நீங்க புரிஞ்சுக்கணும், மக்கள் நீங்க புரிஞ்சுக்கங்க.
கண்டிப்பா மேம்,
வெறும் ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்கு காசு இப்படி ஏமாத்துறாங்க உங்களை எல்லாரும்.
நாய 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 வரட்டினா நாய
அது
அது ஒண்ணும் செய்யாது.
ஒண்ணும் செய்யாது,
இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க.
விடுங்க,
நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு மாற்றத்தை கொடுங்க.
இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் எந்த ஒரு எந்த ஒரு ஹெல்ப்பும் யாரும் பண்ணல. எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. வீட்டுக்குள்ள எங்களால குடியேற முடியல.
நான் வந்திருக்கேன். ரெண்டு நாளைக்கு இங்க இருந்து எல்லாரையும் போய் பாக்குறேன்.
வீட்டை கூட்டு காட்டுங்க மச்சான்.
கஷ்டத்துல பங்கேற்கிறேன். நம்ம ஆட்சியா இருந்தா நான் வேற பண்ணுவேன், புரியுதுங்களா? நம்ம ஆட்சி இல்ல, அதனால பிரஸ் கிட்ட சொல்ல போறேன், கவர்மெண்ட் பார்வை கொண்டு போவேன். எங்களால முடிஞ்ச உதவி நான் பண்ண வந்திருக்கேன்.
ஆளுங்கட்சியை வந்து கேட்கறதுக்கு ஆப்போசிட் கட்சியை கேட்க
கண்டிப்பா நீங்க மாற்றத்தை கொடுங்க, மாற்றத்தை கொடுங்க.
நீங்க ஒரு எட்டு வந்து பாருங்க மேடம், நீங்க வந்து பாருங்க மேடம்,
நாங்க வந்து இறங்கி எப்படி பண்றோம் மட்டும் பாருங்க, புரியுதுங்களா? இங்க பாருங்க, கஷ்டத்துல இருக்கிறப்ப பேசுறீங்க, அப்புறம் எலெக்ஷன் வரும்போது மறந்துடுறீங்க.
நீங்க ஒரு எட்டு வந்து பாருங்க,
இல்லம்மா, யாரும் யாரு செய்யறா?
புரியுதுங்களா? பண்ணுங்க.
யாருமே செய்யல. இன்ன வரைக்கும் ஒருத்தர் வந்து எங்களுக்கு செய்யல.
ஒரு எட்டு வெளியில இருந்து பாருங்க.
வராரு, இன்னைக்கு வராரு, வராரு, ஸ்டாலின் வராரு,
ஆ, நேத்து வந்தோம்,
இன்னைக்கு வராரு பாருங்க. அந்த பக்கம் பாருங்க, தள்ளுங்க, தள்ளுங்க பாருங்க.
நேத்து கூட நேத்து வந்து ரோட்ல தான் பாத்துட்டு போனாங்க. யாருமே உள்ள தெருக்கு
கொஞ்சம் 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 நகர்ந்துங்க, அப்படி கொஞ்சம் அப்படி போங்க, அப்படி நகர்ந்து போங்க, அப்படி கொஞ்சம் பின்னாடி நகர்ந்து போங்க. கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து போங்க.
தண்ணிக்கு உடனடியாக வழிவகை செய்வேன், சரிங்களா?
வந்து பார்த்து தான் வந்தேன்.
அப்படியாம்மா?
சரி, ரொம்ப வந்தேன். வீடெல்லாம் இடிஞ்சு போச்சு. அரசாங்கத்துல ஒருத்தர் கூட வரல. எல்லாம் வீடெல்லாம் இடிஞ்சு எல்லாமே தண்ணியில போயிட்டு சித்திரவதை படுதோம். ஏதாவது உங்களால முடிஞ்சது நீங்க செய்வீங்க.
அதுக்குதான் வந்திருக்கோம், நாங்க செய்வோம்.
அடுத்த எலெக்ஷன் நீங்க வரணும். நாங்க எல்லாருமே உங்களுக்கு
நீங்க எல்லாம் ஓட்டு போட்டா கட்டாயம் வருவோம். நீங்க எல்லாம் போடுங்க.
இதுக்காக சொல்லல, உண்மையில நாங்க காலமெல்லாம் அதைத்தான் நினைக்கும்.
இல்ல இல்ல, இதுக்காக இல்ல, நான் சொல்லல.
ஆனா கடவுள் ஐயாவை சித்திரவதை பத்தி நல்லா ஆகணும். நீங்களும் இங்க வரணும்.
கண்டிப்பா
வந்துட்டேன். மீட்டிங் வந்தது டி நகருக்கு உங்களுக்கு நாங்க தான் இருக்கோம்.
பேசலாம். சரிங்க, சரிங்க, சந்தோஷம்.
வந்துட்டோம்.
நன்றி.
இடம் தெரியும், இடம் தெரியும், இடம் தெரியும். நீங்க பஞ்சாயத்து பஞ்சாயத்து வந்துருங்க. பஞ்சாயத்து இடம் தெரியும், நீங்க பஞ்சாயத்துக்கு வந்துருங்க. அவங்க ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்கம்மா, எடுத்துட்டு போங்க அங்கே. ரிப்போர்ட் எடுத்துட்டு தட்டி தட்டி கூடாது.
அம்மா ஒரு இங்க வந்தா போதும், அங்க வந்து பாத்து போங்கம்மா. அம்மா வந்து பார்த்துட்டு நீங்க போங்க. மூணு நாளா மூணு நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எதுவுமே தண்ணி வத்தல. இன்னும் வரும் வரும் இதுவரை யாரும் வந்து பார்த்தது இல்ல. ஆளுங்கட்சி இது வரைக்கும் வரலம்மா. அம்மா இது வரைக்கும் வரல. இப்ப அம்மா வந்த இடத்துல இப்ப அவங்க வந்தாங்க கண்டிப்பா மறியல் பண்ணுவோம்மா. நீங்க வந்த இடத்துல அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா மறியல் ஆமா, ஏதாவது நாங்க பண்ணுவோம்.
ஆளுங்கட்சி வரீங்க.
ஆமா,
எல்லா இடமும் போறேன்.
நீ வாங்க. ஆமா, நீ எட்டி பார்த்து போங்க.
பாருங்க, கொஞ்சம் எட்டி பாருங்க.
பவர் கிடையாது, பவர் கிடையாது. அலி அலி பரிசு போட வேண்டியது.
இது இது ஹாஸ்பிட்டல்ல இருந்து வர வயசு.
இந்த மாதிரி லட்சணம் நம்ம என்ன பண்றது? இதைத்தான் நீங்க எடுக்கணும், வேற என்ன நீங்க எடுக்கணும்?
சரி, ஓகே.
அந்த பாலத்தையும் பாருங்க, வருஷம் அது சிறப்பா இருக்கு. இருபத்தஞ்சு வருஷம் பாலம் டேமேஜ்.